தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் 71வது பிறந்த நாளை முன்னிட்டு கோவை மாநகராட்சி வடக்கு மண்டல தலைவர் சார்பில் மாநகராட்சி பள்ளி மாணவ மாணவிகள் 650 பேருக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் 71வது பிறந்த நாளை மாநிலம் முழுவதும் திமுகவினர் பல்வேறு நிகழ்ச்சிகள் மூலம் கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக கோவை மாநகராட்சியின் 10வது வார்டு மாமன்ற உறுப்பினரும் வடக்கு மண்டல தலைவருமான கதிர்வேல் சரவணம்பட்டி ஷாஜஹான் நகர் பகுதியில் உள்ள மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் அங்குள்ள சுமார் 650 மாணவ மாணவிகளுக்கு மதிய உணவு வழங்கினார். மேலும் மாணவ மாணவிகளுடன் இணைந்து தானும் தரையில் அமர்ந்து உணவு உட்கொண்டார். முன்னதாக இது குறித்து பேசிய மாமன்ற உறுப்பினர் கதிர்வேல், சுமார் 335 மாணவ மாணவிகள் கல்வி பயின்ற நிலையில் தற்போது சேர்க்கை சதவீதம் அதிகரித்து 750 மாணவ மாணவிகள் இருப்பதாகவும், அப்பகுதி மாமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில் கூடுதல் கட்டிடங்களை கட்டி கொடுத்துள்ளதாகவும், மேலும் கூடுதலாக கழிப்பறைகள் மற்றும் வகுப்பறைகள் கட்டித்தர முடிவெடுத்துள்ளதாகவும் கூறிய அவர், இன்று ஒரு நாள் மட்டுமல்லாது தினசரி மாணவ மாணவிகளுக்கு தரமான மதிய உணவு வழங்கப்படுவதற்காக தனியாக குழு அமைத்து நிதி வழங்கி வருவதாகவும் குறிப்பிட்டார்.